நூறு ரூபா, அதாவது ஏத்துனது எட்நூறு ரூபாமா கேஸ் சிலிண்டர் விலை இந்த பத்து வருஷத்துல. இப்ப இறக்கி இருக்கிறது எவ்வளவு? வெறும் நூறு ரூபா. ஏமாந்துடாதீங்க. மீண்டும் ஆட்சிக்கு வந்தாருன்னா, வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வந்தாருன்னா மீண்டும் ஐநூறு ரூபாய் ஏத்துனாலும் ஏத்துவாரு. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்காரு. என்ன? இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு ஒரு கேஸ் சிலிண்டர் விலையும் ஐநூறு ரூபாய்க்கு தரப்படும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கப்படும் கொடுக்கப்படும் தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். டீசல் விலை அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் டீசல் தரப்படும்னு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதற்கெல்லாம் மேல மிக மிக முக்கியமான ஒரு வாக்குறுதி, தேசிய நெடுஞ்சாலை இருக்குல்ல, ஹைவேஸ் இருக்குல்ல, அது இருக்கக்கூடிய டோல் பூத், சுங்கச்சாவடி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத், அனைத்து சுங்கச்சாவடிகளும் அகற்றப்படும் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் செய்வாருன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா? தென் சென்னை மக்களுக்கு இருக்கா இல்லையா? இதை செய்யணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க. உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம், உதயசூரியன் சின்னம். இந்த வரமா, அதாவது தலைவர் அவர்கள் உங்களுக்கு தெரியும், நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தலைவர் அவர்கள் முதலமைச்சரா பொது பொறுப்பேற்றாரு. எப்படி பொறுப்பேற்றாரு? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் வாக்களிச்சு மக்களுடைய ஆதரவு பெற்று மக்களுடைய வாக்கை பெற்று முதலமைச்சரானார். கரெக்டா? அவர் யார் காலையாவது விழுந்து முதலமைச்சர் ஆனாரா? எங்கேயாவது தவழ்ந்து போனாரா? டேபிள் சேர்க்குள்ள பூந்து போனாரா? யார சொல்றேன்னு தெரியுதா? அப்படி முதலமைச்சரானார் நம்ம தலைவர் அவர்கள். இப்போ தெரியுது, பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இப்ப அதை ஒரு பெருமையாக சொல்றாரு. இதுதாம்மா இதுதாம்மா முன்னாள் முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இப்படித்தான் முதலமைச்சரானாரு. மக்கள் தேர்ந்தெடுத்தீங்களா அவர் முதலமைச்சரா? செவ்வாழை பழமா கூட கூட அப்புறமா சாப்பிடு. இப்படித்தான் முன்னாள் முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரானார். தெரியுதா? நீட் தேர்வை கேன்சல் பண்றதுக்கு நாங்க எடுக்காத முயற்சி கிடையாதுமா. நீட் தேர்வு எப்பமா வந்துச்சு? நீ கேட்கிற கேள்வி, நீ தைரியமா கேள்வி கேட்கறல்ல, உனக்கு என்னோட பாராட்டுகள்மா. நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம்னு போன முறை நாங்க சொன்னோம். ஆனா அதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுத்தோம். ஆனா நீட் தேர்வை கொண்டு வந்தது யாரு? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாங்க கொண்டு வரல. ரெண்டாயிரத்தி பத்தாம் பத்தாம் ஆண்டு காங்கிரஸ் காங்கிரஸ் ஆட்சியில இருக்கும் போது திமுக அப்ப கூட்டணி தான். ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா நீட்டு? ஏன்னா கலைஞர் விடல. கலைஞர் என்ன சொன்னாரு? நீட் தேர்வு நீங்க இந்தியா முழுக்க கொண்டு வாங்க, ஆனா தமிழ்நாட்டுக்கு வேணாம். ஏன்னா நாங்க தரமான கல்வி கொடுக்குறோம், பத்தாம் வகுப்புலயும் பன்னெண்டாம் வகுப்புலயும் தரமான கல்வி கொடுக்குறோம், எங்களுக்கு நுழைவுத் தேர்வு வேணாம். கிராமப்புறங்கள்ல இருந்து ஏழை எளிய மாணவர்கள் வந்து மருத்துவர் ஆகணும்னு எங்களுக்கு நீட் தேர்வு நுழைவுத் தேர்வை ரத்து ரத்து பண்ணி கவுன்சிலிங் முறையில மருத்துவ சீட்டு கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னும் பெருமையா சொல்லட்டுமா, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அவங்க இருந்த வரைக்கும் நீட் தேர்வு வந்துச்சா?
சென்ற ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் சென்னைக்கு வந்தபொழுது நம்முடைய தலைவர் சொல்லி ராகுல் காந்தி அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார், காங்கிரஸ் ஆட்சி அமை அமைச்சோன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா? இப்போ நீட் தேர்வு எப்படி வந்துச்சு? அந்த அம்மா இறந்த பிறகு, மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இறந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த அதிமுக அடிமைகள் பாஜகவோட தொல்லை தாங்காம நீட் தேர்வு கொண்டு வந்து திணிச்சு அரியலூர் மாவட்டத்துல என்னுடைய சகோதரி அனிதா ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க். இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்தா மருத்துவர் அனிதா, அனிதாவோட நிக்கலமா. இருபத்தி ரெண்டு குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க இந்த எட்டு வருஷத்துல மட்டும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க. சென்ற வருஷம் குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீசன்ற பையன் கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, எங்க அப்பாட்ட காசு இல்லைன்னு சொல்லி கடிதம் எழுதி வச்சுட்டு இறந்துட்டான். முத நாள் பையன் ஜெகதீசன், ரெண்டாவது நாள் அவங்க அப்பா பேரு செல்வசேகர், அவரும் எழுதி வச்சு இறந்துட்டாரு. என் பையன் ஒரே பையன், டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டான், அவனால ஆக முடியல, என்னால துக்கம் தாங்க முடியல, நானும் தற்கொலை பண்ணிக்கிறேன்னு நீட் தேர்வுக்கு ஒரு குடும்பத்தையே இழந்திருக்கிறோம். இப்போ நம்முடைய தேர்தல் அறிக்கையில தலைவர் சொல்லியிருக்கிறார், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்கப்படும்னு இப்போ வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஏமா, நீட் தேர்வு விலக்குக்கு நாம ஆட்சிக்கு வந்த பிறகு அனைத்து விதமான முயற்சியும் செஞ்சிருக்கோம். நீதிமன்றத்துல இருக்கு, சட்டசபையில தீர்மானத்தை நிறைவேற்றணும். ஓட்டு போடாத யார் தெரியுமா? ரெண்டு நாலே பேரு அதிமுக சேர்ந்து ஆதரிச்சாங்க, நீட் தேர்வு வேணாம்னு சொன்னாங்க, சொல்லிட்டு ஓடி போயிட்டாங்க. ஆனா நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு வேணும்னு சொன்னது யார் தெரியுமா? ஓட்டு போடாம ஓடி போனது யார் தெரியுமா? பாஜகவுடைய நான்கு எம்எல்ஏக்கள். நாங்க நீட் தேர்வு தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு வேணும்னு சொன்ன நாலு எம்எல்ஏக்களை நீங்க பனிஷ் பண்ண போறீங்களா இல்லையா? ம் தங்கச்சி உங்க பேர் என்ன? அகஸ்தியாவா? அகத்தியா அகஸ்தியாவா? அகஸ்தியாக்கு எல்லாம் கை தட்டுங்க. இந்த மாதிரிதாம்மா இது. எப்படி ஜல்லிக்கட்டு போராட்டம் தடை பண்ணாங்கல்ல, ஜல்லிக்கட்டு போராட்டத்தை தடை பண்ணாங்கல்ல, இனிமே தமிழ்நாட்டுக்குள்ள ஜல்லிக்கட்டு நடக்காதுன்னு சொன்னாங்கல்ல. ஆனா எப்படிமா நடந்துச்சு? அதை மிகப்பெரிய ஒரு மக்கள் போராட்டமா மாத்தணும்ல, மாணவர்கள்லாம் போய் மெரினால போய் உட்கார்ந்தாங்கல்ல. இது மாதிரி ஒவ்வொரு அகஸ்தியாவும் குரல் கொடுக்கணும். இது மக்கள் போராட்டமா மாறினா மட்டும்தான். அதுக்கு நான் நான் முன் நான் முன்னிற்கிறேன். நான் ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லி எண்பத்தஞ்சு லட்சம் கையெழுத்து வாங்கினேன். மக்கள் போராட்டமா அதை மாத்தினேன்.